வணக்கம் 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 மக்களே, நண்பர்களே. நாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பார்க்குறது ஒரு செம்மண் பூமி. நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக வீடியோஸ் போட முடியல, மன்னிச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்திங்கன்னா திருப்பூரில் கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கோம். அதோட ஆர்டர்ஸ்லாம் கொஞ்சம் பிஸியாக போயிட்டு இருந்ததுனால எங்களால் வந்துட்டு வீடியோஸ் போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. உங்களுக்கு கூட ஏதாவது டிஷர்ட்டு தேவைப்பட்டதுன்னா கஸ்டமைஸ்டாக நாங்கள் பண்ணி தந்துட்டு தாங்க இருக்கோம். ஸ்கூல் ஆர்டர் பண்ணுறோம். அது போக உங்களுக்கு வேறு ஏதாவது கட்சி மீட்டிங்க்கு இது மாதிரி எல்லாத்துக்குமே கஸ்டமைஸ்டாக நாங்கள் பண்ணி தந்துட்டுருக்கோம். லோ பட்ஜெட்டில் பண்ணி தந்துட்டுருக்கோங்க. அதனால் அப்படி ஏதாவது தேவைப்பட்டதுன்னா கூட கீழே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கார்மெண்ட்ஸ் ரிலேட்டடாக தேவைப்பட்டதுன்னா மட்டும் நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இங்கே லோக்கலில் இருக்கவங்களே வந்துட்டு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. சரி நண்பர்களே, வாங்க இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பத்து லட்சம் சொல்கிறாங்க. விவசாய பூமி. உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. மண் பார்த்திங்கனாவே தெரியும், அவ்வளோ செம்மண் பூமியாக ரெட் கலரில் இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லா வகையான விவசாயம் இந்த ஏரியாவில் பண்ணலாங்க. நீர்வளமுள்ள ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தமாக பார்த்திங்கன்னா எட்டு புள்ளி முப்பது சென்ட் இருக்குதுங்க. இந்த எட்டு புள்ளி முப்பது சென்ட்டுங்கிறது எட்டு ஏக்கர் முப்பது சென்ட்டு கணக்குங்க. ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல வருமானம் வர வகையில் செட் பண்ணிக்கலாம் நீங்கள். தேனி மாவட்டத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலில் பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்லேயும் மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் மதுரையில் இருக்கீங்க, மதுரை ரிலேட்டடாக வீடியோஸ் வேணும்னா மதுரைன்ட்டு ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதில் போனீங்கன்னா மதுரை ஏரியாவில் இருக்க வீடியோஸ் மட்டும் இருக்கும். இது சேனலுக்குள்ள போனீங்கன்னா எல்லா மாவட்டத்துக்கும் கலந்துருக்கும். உங்களுக்கு தேவையான மாவட்டத்துக்கு மட்டும் வேணும்னா நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பத்து லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையலாங்க. செம்மண் பூமி, விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. எட்டு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குதுங்க. தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.